நம்ம கார்த்திகை இந்த அஞ்சலி மேலும் மேலும் முட்டாள் ஆக்கிக்கிட்டே இருக்கா அப்படின்றது உண்மையிலேயே கார்த்திகால மட்டும் இல்ல, யாராலையுமே ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அஞ்சலி மிகப்பெரிய விஷயத்தை எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி பண்றதை யாருமே வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கவும் முடியல. உண்மையிலேயே அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாரு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா தான் இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் எஸ் எஸ் கே, தாக்ஷாயணி இவங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு அஞ்சலியோட பேருக்கு கார்த்திகோட சொத்தை எப்படி மாத்துறது அப்படின்ற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக் பேருக்கு மாத்துறதுனால இந்த எஸ் எஸ் கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் மிகப்பெரிய லாபம் வருது அப்படின்னா அது எந்த விஷயத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இப்போ எஸ் எஸ் கேவுக்கும் தாக்ஷாயணியும் சேர்ந்துகிட்டு இந்த சொத்தை அடிக்கிறது விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அவங்க பிளான் பண்ணியிருக்க விஷயம். அதே மாதிரி அஞ்சலி வந்துட்டு கார்த்திக் பேர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சொத்தை மாத்தலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்கா இல்லையா. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் வந்து தெரிய வரப்போகுது. அதாவது அஞ்சலி இவ்வளவு நாளா இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்தினா, அதாவது அத ஆஹ் நான் வந்து கர்ப்பமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவளால ஜென்மத்துக்கும் கர்ப்பம் ஆகவே முடியாது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுமே கூட கர்ப்பமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவ நல்லா வந்து பாத்தீங்கன்னா இவங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு பக்கம் இப்போ நம்ம கார்த்திக்கு பல உண்மைகள் தெரிய வந்ததுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் அஞ்சலியை நான் சும்மா விட மாட்டேன், அஞ்சலியை உயிரோட விட்டா உண்மையிலேயே நான் மனுஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலியை பத்தின உண்மைகள் எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா அஞ்சலியோட கழுத்தை புடிச்சு நெரிச்சு, உன்னை கொன்னாதான் என்னோட ஆத்திரம் தீரும், நீ ஒரு முறையா ரெண்டு முறையா எத்தனை முறை என்னை ஏமாத்திட்டே இருப்பேன், உன்கிட்ட நான் ஏமாந்துகிட்டே இருப்பேன், உன்னை நம்பி வந்தனே, அதாவது உன்னை லவ் பண்ண காலத்துல இருந்து நீ அப்ப இருந்தே வந்து இப்ப என்ன இன்னமும் திருந்தாம தான் இருக்க, நீ எனக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ற அப்படின்ற மாதிரி நினைச்சா நீ இவ்வளவு பெரிய விஷயத்த செய்வ அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னையே ஏமாத்தி என் சொத்தை எல்லாத்தையுமே ஆட்டையை போட்டு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா என்னையே நடுத்தெருவுக்கு நிறுத்துறதுக்கு பிளான் பண்றியா நீ, உன்னை உயிரோட விட்டா தானே நீ வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணுவ, இதுக்கு மேல உன்னை உயிரோட விட்டா மேலும் மேலும் என்னை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பேன், நீ என்னோட வாழ்க்கையிலயும் இருக்கக்கூடாது, இந்த உலகத்திலயும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியோட கழுத்தை புடிச்சு நெரிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கு இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் திருப்தியா இருக்கு. ஏன்னா அஞ்சலி நல்லபடியா வாழக்கூடாதுன்னோ இல்ல மத்த விஷயங்களை பத்தியும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா யோசிக்கல. என்னதான் இருந்தாலுமே கூட அவளும் ஒரு மனுஷி தானே, அவ வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் கூட சந்தோஷமா வாழட்டும் அப்படின்ற மாதிரிதான் நினைச்சாங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஒரு அதாவது அஞ்சலிக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டிவா தான் வந்து பாத்தீங்கன்னா இலக்கியா நின்னுட்டு இருக்காங்க. ஆனா அதையே அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு அஞ்சலி மேலும் மேலும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரோட தலையிலையும் மிளகா அரைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சா விட்டுருவாங்களா? இதுக்கு மேல அஞ்சலியை யாருமே மன்னிக்க போறது கிடையாது. உண்மையிலேயே அஞ்சலி திருந்தி வாழ்ற, இனிமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த சொத்து வேணாம் பத்து வேணாம், எனக்கு கார்த்திக் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட கார்த்திக் அந்த அஞ்சலியை ஏத்துக்க போறதே கிடையாது. ஏன்னா ஒரு முறை தப்பு பண்ணா பார்ப்பாங்க, மறுமுறை தப்பு பண்ணா பாக்குறாங்க. ஆனா அஞ்சலி மேலும் மேலும் தப்பு பண்றா. அவ பண்ற தப்பு எல்லாமே சின்ன தப்பு கிடையாது, மிகப்பெரிய தப்பு அப்படின்றதுனால யாருமே மன்னிக்கிறதுக்கு இனிமே தயாரா இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்குது. அதாவது அஞ்சலி இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டா. உண்மையிலேயே அஞ்சலி வந்து இப்ப என்ன நினைச்சது, அதாவது கார்த்திக் பேர்ல இருந்து முதல்ல அந்த கம்பெனியை நம்ம பேருக்கு மாத்துவோம், அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் பேர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சொத்தை சுருட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. ஏன்னா கம்பெனியை அஞ்சலி பேருக்கு மாறிடுச்சு அப்படின்னாலே அந்த கம்பெனில இருந்து வர ஷேர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட பேருக்கு தான் வரும், அவளோட பேங்க் அக்கௌண்ட் தான் வரும். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி பணக்காரி ஆயிடுவா. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவளோட மிகப்பெரிய மோட்டிவா இருந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாம கார்த்திக் கிட்ட இருந்து மொத்த சொத்தையுமே ஒரே டைம்ல வாங்குறது ரொம்ப ரிஸ்க். ஏன்னா அப்ப அப்படி வந்து மாத்துறாரு அப்படின்னா, அதாவது மாத்த சொல்றோம் அப்படின்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்றாங்க. அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது எஸ் எஸ் கேவும் தாட்சாயணியும் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் களத்துல இறங்கியிருக்காங்க அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்றதுக்காக. அதாவது இவங்க எல்லாருமா கூட்டா சேர்ந்துக்கிட்டு இந்த ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதாவது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய பிளான பண்ணி வச்சிருக்கா. அதாவது இந்த அஞ்சலி, அதாவது நம்ம இலக்கியாவும் கௌதமும் வீடு தேடி அலைஞ்சிட்டு இருக்கப்போ ஒரு லேடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்வான்ஸ் இல்லாம, அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனா மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுக்கே மனசு மாறின மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவையும் கௌதமையும் கூப்பிட்டு இந்த மாதிரிதான் விஷயம், அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இங்க வாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஆஹ் நீங்க அட்வான்ஸ் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல தங்க வைக்கிறாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் டவுட் வர ஆரம்பிச்சது. ஆனா ஆரம்பத்துல அதை பத்தி எதுவுமே கேர் பண்ணிக்கிறது கிடையாது. சரி ஓகே நமக்கு வீடு கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி தங்கிறாங்க. அதாவது இந்த எஸ் எஸ் கே, தாட்சாயணி, அஞ்சலி இவங்க எல்லாருமா சேர்ந்துதான் இந்த ஒரு ஏற்பாடையே பண்ணிருக்காங்க. ஏன்னா கௌதமும் இலக்கியாவும் வெளியே போனாலுமே கூட அவங்க சந்தோஷமா இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறாங்க. அதாவது நம்ம கௌதம் கிட்டயும் இலக்கியா கிட்டயும் கொஞ்சம் காசு இருக்கு இல்லையா, அந்த காசு இருக்கிறதுனால தானே அவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க, அங்க தங்குறேன் இங்க தங்குறேன்னு போயிட்டு இருக்காங்க. அதையே வந்து இப்ப காலி பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிதான் யோசிச்சுட்டு இருக்காங்க. கெட்டதுலயும் ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா இதுதான். அஞ்சலியோட சுயரூபம் நம்ம இலக்கியாவுக்கும் தெரிய வந்துருது, அதே மாதிரி கார்த்திக்கும் தெரிய வந்துருது. கார்த்திக் நினைச்சாரு, அதாவது அந்த கம்பெனியை முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பேருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இது நம்ம இலக்கியாவுக்கு தெரிய வருது. அதாவது கௌதம் பேர்ல இருந்த கௌதம் என்டர்பிரைசஸ் இப்போ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா வேற பேர்ல ரெஜிஸ்டர் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, சரி ஓகே கார்த்திக் பேரை தானே வச்சுக்க போறான் அவ்வளவுதானே விடுங்க அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. பைரவி பேரை வச்சிருந்தா கூட அஞ்சலிக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது நம்ம இலக்கியாவுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா எப்போ அஞ்சலியோட பேருக்கு வைக்க போறாங்க, இந்த கம்பெனியோட மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலி பேருக்கு மாறப்போகுது அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வந்துச்சோ அப்போவே இலக்கியாவுக்கு புரிஞ்சு போச்சு அஞ்சலியோட பிளான் என்ன அப்படிங்கிறது. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இப்போ அஞ்சலியோட மொத்த சுயரூபத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த கம்பெனியோட மொத்த ஷேர்ஸையும் அஞ்சலி பேருக்கு, அதாவது அந்த கம்பெனி பேரு ஷேர்ஸ் எல்லாத்தையுமே அஞ்சலி பேருக்கு எழுதி வைக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம கார்த்திக் சைன் போடுறதுக்காக போறாரு. ஏன்னா அவரோட பேர்ல தான் இப்ப எல்லாமே இருக்கு, அதனால சைன் போடுறதுக்காக போறாரு. அந்த ஒரு டைம்ல வந்து நம்ம இலக்கியா மாஸ் என்ட்ரி கொடுத்து அஞ்சலியோட சுயரூபத்தை உடைக்கிறாங்க. அதாவது அஞ்சலி இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி, அஞ்சலியை நம்ம இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா தப்பா நினைச்சிட்டு இருக்கோம், உண்மையிலேயே அவ நல்லவ கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லா உண்மைகளையுமே சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலி பயங்கர, அதாவது நம்ம கார்த்திக்கு பயங்கரமான கோபம் வந்துடுது. அதாவது அதாவது இது எல்லாமே உண்மைதான் அஞ்சலி, இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா அப்போ என்னை ஏமாத்திக்கிட்டு இருந்தியா, எனக்காக போராடுறேன், என் புருஷனுக்காக போராடுறேன், என் புருஷனுக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை வந்து இப்ப என்ன கேட்கிறேன், என் புருஷனுக்கு கேட்க கிடைக்க வேண்டிய அந்த சொத்து எல்லாத்தையுமே நான் வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னது. இந்த சொத்து எல்லாத்தையுமே நீ ஆட்டிய போட்டுக்கிட்டு கடைசியில என்ன அம்போன்னு நடுத்தெருவுல நிறுத்தத்துக்காக தானா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக்கோட மண்டை சூடாக ஆரம்பிச்சிருது. அதாவது எல்லாத்தையுமே யோசிச்சு பாக்குறாங்க, எவ்வளவு பொய் எவ்வளவு ஃப்ராடு தானோ இது எல்லாத்தையுமே நான் உண்மைன்னு சொல்றதை நம்பியிருக்கேன். அதுவும் இல்லாம இலக்கிய அண்ணி, அண்ணன் கௌதம், ஜானகி அம்மா எல்லாருமே வந்து சொன்னாங்க, அஞ்சலி திருந்தவே இல்லை, அவ பக்கம் நிக்காத, அவ கெட்டவ அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா அவங்க எல்லாரையுமே உதறி தள்ளிட்டு நீ நல்லவன் சொல்லிட்டு உன் பக்கத்துல வந்து நின்னனே, ஆனா இது எல்லாத்துக்குமா சேர்த்து நீ இப்படி ஆப்பு வைக்கிறதுக்கு தயாராயிட்டியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அஞ்சலியோட கழுத்தை புடிச்சு நெரிச்சு, இதுக்கு மேல நீ உயிரோடவே இருக்கக்கூடாது, நீ உயிரோட இருந்தா எதுக்கு மேலயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பேன், உனக்கு விவாகரத்தெல்லாம் கிடையாது, டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்துட்றேன் மேல்லோகத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி கழுத்தை பிடிச்சி நல்லா நெரிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் நம்ம இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து இந்த அஞ்சலியை காப்பாத்துறாங்க. கார்த்திக் கொஞ்ச நேரம் அமைதியா இரு கார்த்திக், இவ செஞ்ச தப்பு எல்லாத்துக்குமா சேர்த்து தண்டனையை வந்து இப்ப என்ன நம்ம கொடுக்கலாம், அப்பதான் இவ திருந்துவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.